தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் வேலையில் அரசு, துரைராசா ரவிகரன் குற்றச்சாட்டு. வந்தாறுமூலை வளாகத்தில் காணாமலாக்கப்பட்ட நூற்று ஐம்பத்தி எட்டு பேரின் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. மீண்டும் தவணையிடப்பட்டது முல்லைத்தீவு தியோகுநகர் வழக்கு. பிரதமர் தலைமையில் உதயமானது புதிய அரசியல் கூட்டணி. மதுபான சாலைக்கான அனுமதி விவகாரம் உண்மையை ஒப்புக்கொண்டார் அங்கஜன். சர்வசன அதிகார கூட்டணியின் யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் அலுவலகம் தாவடியில் திறந்து வைப்பு. ஆடம்பர ஹோட்டல்களில் கோட்டாபயோ சாணக்கியன் விசனம். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்கே ஜனாதிபதி தேர்தல், தமிழ் பொது வேட்பாளர். சுமந்திரன் போன்றோர் பதவிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், ஜனாதிபதி வேட்பாளர் கண்டனம். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, தேர்தல்கள் ஆணையகம் அதிருப்தி. கடந்த காலத்தில் நான் நாட்டை பொறுப்பேற்காததற்கு இதுதான் காரணம், புத்தளத்தில் சஜித் வெளிப்படை. விடுதலையான போதைப் பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்யுங்கள், உயர் நீதிமன்றம் உத்தரவு.
தொடர்வது விரிவான செய்திகள். தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் வேலையில் தான் அரசு செயற்பட்டு வருகிறது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்ட கடற்பிரதேசங்களை அண்டிய சில பகுதிகளில் அந்நிய மீனவர்கள் சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து நேற்றைய தினம் இரவு சம்பவ இடத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதன் பின்னரே இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு, கொக்குழாய், கருநாட்டுக்கேணி, கொக்கு தொடுவாய் ஆகிய பகுதிகளின் கடற்பரப்புக்கு நேராக சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் பல நூற்றுக்கணக்கான படகுகள் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை என அத்துமீறி நுழைந்து தொழில் செய்வதனால் எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிப்படைகின்றது. தேர்தல் காலங்களில் கூட எங்களை பட்டினி போடும் வேலையில் தான் அரசு செயற்பட்டு வருகின்றது. இவ்வாறான மோசமான செயற்பாடுகளை செய்ய இந்த அரசுதான் உடந்தையாக இருக்கின்றது என தெரிவித்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்த வேளை இராணுவத்தினால் விசாரணைக்கு அழைத்து சென்று காணாமல் ஆக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு பேரின் முப்பத்தி நான்காவது ஆண்டு நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கான நீதி கோரிய போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகம் ஒன்றில் கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர் ஒன்றியம் மற்றும் மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த நினைவேந்தலில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இதன்போது பல்கலைக்கழக வளாகத்தின் முன் பதாதைகளை ஏந்தியவாறு தமது உறவுகளுக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் உறவுகள் மற்றும் மாணவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து மௌன இறைவணக்கம் மற்றும் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலியும் செலுத்தினர்.
அந்த உறவுகளுக்கு குளித்து போன உறவுகளுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் அவர் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அவர் வேண்டிக் கொள்கிறேன். எங் எங்கள் சகோதரன் தொண்ணூறாம் ஆண்டு நடராசா டி சானரத்னம் தொண்ணூறாம் ஆண்டு கடத்தி இங்கே வந்திருந்த போது அநேக அவரோட சேர்ந்து அநேகமான பேரை அவரை பிடிச்சி சென்றவங்க. அது இன்னும் அதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு வேணும், இதுக்கு ஒரு விடுதலை வேணுமென்று நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். அதை கேட்டு நாங்கள் போராடும் போது எங்களுக்கு அநேகமான அச்சுறுத்தல்களும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. எங்களுக்கு உறவுகளை தந்து கொண்டு எங்களை அச்சுறுத்தினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு உறவுகளே இல்லாமல் நம் சகோதரம் இல்லை, கணவர் இல்லை, பிள்ளைகள் இல்லை, இப்படியான நிலையில நாங்கள் தெருவழியும் திண்ணவழியும் கத்தி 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 இன்றைக்கு எங்களுக்கு உயிர் போராடி கொண்டிருக்கிறது. இந்த தொண்ணூறாம் ஆண்டு பிடிச்சி போன அந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது, இருக்கா இல்லையா, இதைத்தானே நாங்கள் கேட்கிறோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்ல வேணுமென்று தான் நாங்கள் இத்தனை வருஷ காலமாக இந்த வெயில் அண்டும் இல்லை, மழை அண்டும் இல்லை, தண்ணி அண்டும் இல்லை, கத்தி கத்தி போராடி கொண்டு திரிகிற நேரத்தில் எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதுக்கு அச்சுறுத்தல் மட்டும்தானா எங்களுக்கு கிடைக்கிற எங்களை மக்கள் இழந்ததுக்கு? எங்களுக்கு இதுக்கு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா, இதுக்கு விடுதலை இல்லையா? இந்த மக்களை பொறுத்தி போகிறதுக்கு எதுக்கும் ஒரு ஆறுதலாக எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு ஒன்று சொல்றதுக்கு ஒருவர் எங்களுக்கு இல்லையா, இது இல்லையா இருக்காங்கன்ட்டு நாங்கள் இதைத்தானே நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணுமெண்டு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு ஏற்ற ஆட்கள் இது இதுக்கு தொடர்புள்ளவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு எங்களுக்கு கெதியில ஒரு முடிவு தர வேணுமெண்டு.
இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஐந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தில் த அடைக்கலம் புகுந்து தங்களது இன்னுயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கிற்காக பயங்கரவாதத்திலிருந்து தாங்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்ற நோக்குக்காக பல்கலைக்கழகத்தில் தஞ்சம் புரிந்து புகுந்திருந்த நூற்றி ஐம்பத்தெட்டு தமிழ் உறவுகள் வலிந்து காணாமாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை தேடி தேடி இன்று முப்பத்தி நான்கு வருடங்களும் நாங்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களுக்கான நீதியையும் பொறுப்பையும் கூறுவதற்கு இந்த இலங்கை அரசு தயாரில்லை. எனவே இன்றைய தினத்தில் நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்திலிருந்து தான் இந்த வலிந்து காணாமாக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு திட்டமிட்டு செய்யப்பட்டது. அதுதான் எங்களுக்கு முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பது முன்னு முற்றுப்பெற வைத்தார்கள். எனவே இன்று பல்கலைக்கழகத்தில் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் தொண்ணூறாம் ஆண்டு சத்துருக்கொண்டானில் நூற்றி எண்பத்தாறு நான்கு கிராமங்கள் வலிந்து காணாமாக்கப்பட்டது. எனவே தொடர்ந்து இவ்வாறான செயற்பாடுகள் தொண்ணூறாம் ஆண்டு ஆங்காங்கே நடந்து கொண்டிருந்தது. புதுக்குடியிருப்பில் இருக்கட்டும், சவுக்கடி கிராமத்தில் இருக்கட்டும். எனவே இவ்வாறான இன அழிப்புகளை கொத்து கொத்தா செய்த இந்த இலங்கை அரசு பொறுப்பு கூறவ நிலைப்பாட்டில் தாங்கள் எங்களை நழுவிக் கொண்டிருக்கின்ற வேளையில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று பல்கலைக்கழகத்துக்கான இந்த வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி என்ற இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமக்கப்பட்ட மட்டக்களப்பு மாவட்ட உறவுகளின் சங்கங்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் என்றதை இன்றைய தினத்தில் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம்.
ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அரசியல் சக்தி தலை தூக்கியுள்ளதாகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவே புதிய அரசியல் கூட்டணியை ஸ்தாபித்துள்ளோம் என பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று இன்றைய தினம் வியாழக்கிழமை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அரசியல் கூட்டணி கிண்ணம் சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் ரமேஷ் பத்திரன, அறுபத்து ஒன்பது லட்சம் மக்கள் ஆணையமுடன் தான் உள்ளது. இடம்பெறவுள்ள எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி கிண்ணம் சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று குறிப்பிட்டார். பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பத்து அரசியல் கட்சிகள் கைச்சாத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மதுபான சாலைகளுக்கான அனுமதியினை தனது தந்தை புதிதாக பெறவில்லை எனவும் இருந்த அனுமதியினை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கும் முகமாக வழங்கிய ஆவணங்களே அவை என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
மதுபான சாலைக்கான அனுமதி விவகாரம் குறித்து யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எனது அப்பா ஒரு தொழிலதிபர். நான் அரசியலுக்கு வரும் முன்னரே தொழிலதிபராக இருக்கின்றார். எழுபது ஆண்டுகளில் இருந்து அவர் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். கொழும்பில் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு காலங்களில் மதுபான சாலை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவரிடம் சில மதுபான சாலைகளின் அனுமதிகள் இருந்தன. அவற்றினை புதுப்பிக்கும் நடவடிக்கைகளில் தான் ஈடுபட்டார். புதிதாக அனுமதி பெறவில்லை. எங்களுக்கு புதிதாக யாரும் தர வேண்டிய தேவையில்லை. எனது அப்பாவிடம் அனுமதிகள் ஏற்கனவே இருந்தன. அப்பா மீது குற்றம் சாட்டிய நபருக்கும் தெரியும் எனது அப்பாவிடம் மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் இருக்கின்றன என்ற விடயம் தெரிந்தே அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறாக அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
சர்வசன அதிகார கூட்டணியின் யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் அலுவலகம் தாவடியில் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த்தால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
சர்வதேச அதிகார கூட்டணியின் சார்பில் திலித் ஜயவீர நட்சத்திர சின்னத்தில் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாகியுள்ளதுடன் அது தொடர்பான நற்செய்திகள் கிடைத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்காக தமது வாக்குகளை பயன்படுத்திய அனைத்து அரசு உத்தியோகத்தர்களுக்கும் தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற முடியாது எனவும் அவரின் முட்டாள்தனமான செயற்பாடுகள் அனுரவுக்கு ஆதரவாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை பாதுகாக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொறுப்பை நிறைவேற்றி நாட்டுக்காக ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கும் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் தபால் வாக்களிப்புகள் ஆரம்பித்துள்ளன. நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. இரு வருடங்களுக்கு முன்பாக இப்படி ஒரு தேர்தலை நடத்தும் வாய்ப்பு இருக்கவில்லை. சிலர் நாடாளுமன்றத்தை முடக்க வந்தனர். அதற்கு சந்தர்ப்பம் அளிக்காமல் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்பினோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அளித்த கோட்டபய ராஜபக்ச தற்போது ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் உணவருந்தி மகிழ்வதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதவியில் இருந்து வெளியேற்றப்பட்ட ராஜபக்ஷ ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் சாப்பிட்டு மகிழ்ந்ததை தான் பார்த்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று பிரதான வேட்பாளர்களும் இனவாதத்தை ஊக்குவிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் இது ஒரு நல்ல அறிகுறியாக இருக்கின்றது என்றும் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளதுடன் தேர்தலின் பின்னர் தமிழரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன் எனவும் அறிவித்துள்ளார்.
நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரச்சார பணிக்காக வவுனியாவுக்கு விஜயம் செய்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்கின்றனர். சங்கு சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டனர். கடந்த எட்டு ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த தேர்தல் என்பது நான் வெற்றி பெறுவதற்கானது அல்ல, இனம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. இனத்தின் அடையாளமாகவே நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனது சின்னத்துக்கு வாக்களிக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு நீங்களே வாக்களிப்பதாகவே அர்த்தம். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும். இந்த தேர்தலின் முடிவுகள் சர்வதேசத்தின் மனச்சாட்சியை நிச்சயம் உறுத்தும். இந்தியாவிற்கு ஒரு செய்தியினை சொல்லும். தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையினை வழங்க வேண்டும் என்று அரசையும் வலியுறுத்தும். கடந்த காலங்களில் பல போராட்டங்களை தமிழினம் கண்டுள்ளது. இது புல்லடி போடும் ஒரு போராட்டம். அனைவரும் இந்த பணியினை உறுதியுடன் செய்ய வேண்டும். எனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கடற்தொழிலாளர் பிரச்சினை, விவசாயிகள் பிரச்சினை உள்ளடக்கப்பட்டிருந்தது. அது பிரதி எடுக்கப்படும் போது தற்செயலாகவே விடுபட்டுள்ளது. அந்த விடயங்கள் இறுதி பிரசுரத்தில் நிச்சயம் உள்ளடக்கப்படும். கடற்தொழிலாளர் பிரச்சினை என்பது நிச்சயமாக பாரிய பிரச்சினை. இந்தியாவை பகைப்பதற்கும் வெறுப்பதற்கும் அப்பால் இந்தியாவை அணைத்துக் கொண்டு கடற்தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். அத்துடன் தேர்தலின் பின்னரும் நான் இலங்கை தமிழரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன், அதில் மாற்று கருத்தில்லை. கட்சியால் என்னிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் வரும்போது அதற்கான விளக்கத்தினை அவர்களுக்கு வழங்குவேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விவசாயிகளின் கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய தீர்மானித்துள்ளார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
யாபகோவ பகுதியில் நேற்று தினம் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இலங்கையை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்டெடுக்கும் வாய்ப்பு எமது அரசாங்கத்துக்கு கிடைத்தது. இன்று சஜித், அனுர போன்றவர்கள் வாக்கு கேட்கின்றார்கள். அன்று அவர்கள் எரியூட்டிய நாட்டில் நெருப்பை அணைத்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே. எனவே இன்னும் ஐந்து வருடங்கள் ரணில் ஆட்சி நடந்தால் மட்டுமே இலங்கைக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கும். இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விவசாயிகளின் கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய தீர்மானித்துள்ளார். அதற்கான நிதியை தேடிக்கொள்ளும் இயலுமை இந்த அரசாங்கத்துக்கு உள்ளது என்பதையும் ஜனாதிபதி நிரூபித்துள்ளார். இலங்கைக்கு நிகராக சரிவடைந்த நாடுகள் இன்றும் தடுமாறும் வேளையில் இலங்கையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறுகிய காலத்தில் மீட்டிருக்கின்றார். அதனால் அவரின் பொருளாதார கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு சென்றால் மட்டுமே இலங்கைக்கு பாதுகாப்பான எதிர்காலம் கிடைக்கும். மாற்று வழியில் ஓட முற்பட்டால் சர்வதேச உதவிகளை இழந்து தவிக்கும் நிலைக்கு இலங்கை தள்ளப்படும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சுமந்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என ஜனசத முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் காலை மன்னார் பேருந்து நிலையத்தில் மக்கள் மத்தியில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போதே பத்தரமுல்லை சீலரத்ன தேரர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தாய்நாட்டின் சுபீட்சமான எதிர்காலத்துக்காக மக்கள் இன மத பேதமின்றி ஒன்றிணைய வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகள் சஜித் பிரேமதாசவுக்கு தங்கள் ஆதரவை வழங்கி ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இங்கு சஜித் பிரேமதாச மட்டுமில்லை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுமே கூட்டணிகள் உருவாக்கும் போது ஒப்பந்தங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர போன்றவர்களும் அவ்வாறானவர்கள் தான். இவ்வாறான தலைவர்களை தேர்வு செய்தால் மேலும் பாதிப்படைவது வடக்கு கிழக்கு மக்களே. சுமந்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் சிறப்பான வாழ்க்கை வாழ்கின்றார்கள். வடமாகாணத்தில் வாழும் அப்பாவி தமிழர்களுக்கு இதுவரை எந்த தீர்வும் எட்டவில்லை. அப்பாவி பொதுமக்களை வைத்து அவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் சிந்தித்து உங்கள் வாக்குகளை டிராக்டர் சின்னத்திற்கு அளிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் தட்டிலே வைத்து பிரதமர் பொறுப்பையும் ஜனாதிபதி பதவியையும் தந்த போதும் திருடர்களுடன் டீல் இல்லாத காரணத்தினால் தான் திருடர்களுடன் சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்பதாலும் அந்த பொறுப்புகளை நான் மறுத்தேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
புத்தளத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். தாமே நாட்டின் மாற்று சக்தி என்று கூறிக்கொள்கின்றவர்களும் ஜனாதிபதியின் ஆட்களும் என்னை விமர்சிக்கின்றார்கள். பாடசாலைகளை அபிவிருத்தி அடைய செய்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்த போதும் என்னை விமர்சித்தார்கள். நான் அதிகாரத்துக்கு வந்தவுடன் அனைத்து பாடசாலைகளையும் அபிவிருத்தி அடைய செய்வேன். எழுபது ஆறு வருட காலம் குறித்து பேசும் வாய்ச்சொல்லாளர்கள் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு வேலை செய்யாதிருந்தனர். எனினும் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியினர் நாட்டுக்காக சேவை செய்யும் முறையை மாற்றி அமைத்தனர் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் பிரச்சார கூட்டம் கிளிநொச்சி கூட்டுறவு சபை மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது.
එහෙම වුණාම ගොවි ජනතාවගේ ආදායම් මාර්ග වැඩි වෙන්න පටන් ගන්නවා.
ஆகவே எங்களுடைய விவசாயிகளினுடைய வருமானம் அதிகரிக்கும்.
ඊළඟ අපි ගත්තොත් විශාල ලෙස දැන් මත්කුඩු මත්ද්‍රව්‍ය පැතිරෙමින් තිබෙනවා.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் அதிகளவில் போதைப் பொருள், அதே போன்று போதை வஸ்துகள் இங்கு அதிகரித்து வருகின்றன.
මේ මත්ද්‍රව්‍ය මත්කුඩු පස්සේ ඉන්න දේශපාලකයින්.
இந்த போதைப் பொருட்களுக்கு பின் பின்னணியில் இருப்பது அரசியல்வாதிகள்.
මේ කිලිනොච්චියේ කුඩු හදන්නෙත් නෑ, ලංකාවේ කුඩු හදන්නෙත් නෑ.
இந்த கிளிநொச்சியில் ஹெரோயின் உற்பத்தி செய்வதும் இல்லை, அது இங்கு உருவாக்கப்படுவதும் இல்லை.
මේ ඔක්කොම ඉන්නේ පිට රටින්.
இது அனைத்தும் வெளிநாட்டிலிருந்தே கொண்டு வரப்படுகின்றது.
ඒ ඇවිල්ලා තමයි කිලිනොච්චියට මේව අරගෙන ඉන්නේ.
அங்கிருந்துதான் அது இந்த கிளிநொச்சிக்கு கொண்டு வரப்படுகின்றது.
මේවා නීති හරියට ක්‍රියාත්මක වෙනවා නම් දේශපාලන ඇඟිලි ගැසීම් නැත්තම් මේවා අත්අඩංගුවට මර්ධනය කළ හැකියි.
சட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுமாயின் சட்டத்திற்கு யாரும் கைபோட மாட்டார்கள் எனின் இவற்றை நிறுத்த முடியும்.
ඒ නිසා අපි ඉතා කෙටි කාලයක් ඇතුළත මේ මත්කුඩු උවදුරෙන් අපේ ලංකාව බේරගන්නවා.
ஆகவே நாங்கள் மிகவும் குறுகிய காலத்தில் இந்த ஹெரோயின் பிரச்சனையிலிருந்து இந்த நாட்டை நாங்கள் காப்பாற்றுவோம்.
ඒ වගේම අපි රටක් හදන්න ඕන හැම දෙනාටම නීතිය සමානව තිබෙන රටක්.
அதேபோல் நாங்கள் உருவாக்க வேண்டும் ஒரு நாடு, எங்கள் அனைவருக்கும் சட்டம் என்பது சமமாக நடைபெறும் ஒரு நாடு.
කතා කතා කරන භාෂාව අනුව,
நாங்கள் பேசக்கூடிய மொழியின் அடிப்படையில், நாங்கள் பின்பற்றும் மதத்தின் அடிப்படையில், உங்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில்
අදහන ආගම අනුව, තමන්ගේ සංස්කෘතිය අනුව නීතිය එක එක විදිහට ක්‍රියාත්මක වෙන්න බෑ.
சட்டம் என்பது ஒவ்வொரு விதமாக செயற்படுத்தப்பட முடியாது.
හැම කෙනාටම සමාන නීතියක් තියෙන රටක් අපි ඇති කරනවා.
அனைவருக்கும் சமமான நீதி இருக்கக்கூடிய ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்குவோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
අපේ රටේ දේශපාලකයා නීතියට යටත් නෑ.
எமது நாட்டில் அரசியல்வாதி சட்டத்திற்கு உட்பட்டவர் அல்ல,
එයා නීතියට වඩා උඩින් ඉන්නේ.
அவர் சட்டத்திற்கு மேலாக இருக்கின்றார்.
ඒ නිසා අපි දේශපාලකයාත් නීතියට යටත් කරන රටක් හදන්නේ.
ஆகவே நாங்கள் அரசியல்வாதியும் நீதிக்கு கட்டுப்பட்ட ஒரு நாட்டையை உருவாக்குவோம்.
ඒ වගේම මේ රට මෙච්චර දුප්පත් වෙන්න දේශපාලකයන් කරන හොරකම් නාස්තිය හේතු වෙලා තිබෙනවා.
அதே போல் இந்த நாடு இவ்வளவு வறுமை அடைவதற்கு அரசியல்வாதிகளின் களவும் திருட்டும் முக்கியமான பங்கு வகித்து காணப்படுகின்றது.
ඒ නිසා අපි හොරකමෙන් නාස්තියෙන් තොර රටක් හදනවා.
ஆகவே நாங்கள் ஊழல் ஊழல் மற்றும் வீண் விரயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம்.
මම හෝ අපේ ආණ්ඩුවේ කිසිදු දේශපාලකයෙක්, ඇමතිවරයෙක්, මන්ත්‍රීවරයෙකුට හොරකම් කරන්න නැති බව අපි ඔයගොල්ලන්ට සහතිකයක් දෙනවා.
நானும் எனது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பினரோ அமைச்சரோ எங்களில் யாரும் திருட்டில் அல்லது துஷ்பிரயோகத்தில் ஈடுபட மாட்டோம் என்பதை நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கின்றேன்.
ඕගොල්ලන්ගේ ධනය නාස්ති කරන්න දෙන්නෙත් නෑ.
உங்களுடைய செல்வத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
මහජනගේ දේපොළ හොරකම් කරලා නාස්ති කරලා තියෙන සියලු දෙනා අධිකරණයට ගෙනියනවා.
பொதுமக்களின் சொத்துக்களை கொள்ளையடித்திருக்கக்கூடிய சூறையாடிக்கக்கூடிய அனைவரையும் நாங்கள் சட்டத்திற்கு முன் கொண்டு வந்து நிறுத்துவோம்.
අධිකරණය හරහා උන්ට දඬුවම් ලබා දෙනවා.
நீதிமன்றத்திற்கூடாக அவர்களுக்கு சட்டப்படி தண்டனை பெற்றுக் கொடுப்போம்.
ඒ විතරක් නෙවෙයි, හොරකම් කරපු දේපොළ අපි ආපහු ගන්නවා.
அது மட்டுமல்ல, அவர்களால் திருடப்பட்ட சொத்துக்களை மீள பெற்றுக் கொடுப்போம்.
මේ රටට මේ විනාශය ඇති වුණේ මේ හොරු නිසා.
இந்த நாட்டிற்கு இந்த இந்த நிலைமை உருவாகி இருப்பது இந்த திருடர்களினால்.
මේගොල්ලෝ ගොඩක් අය ආණ්ඩුව හදාගෙන හොරකම් කරන්න.
இவர்கள் அநேகமானவர்கள் அரசாங்கத்தை உருவாக்கிக் கொள்வது கொள்ளையடிப்பதற்காகவே.
ආණ්ඩුව හදාගන්න මහජනගේ ධනය නාස්ති කරගන්න.
அரசாங்கங்களை உருவாக்கிக் கொள்வது பொதுமக்களின் சொத்துக்களை வீண்விரயம் செய்வதற்காக.
ඒක නතර කරන්න ඕනේ නැද්ද?
அதை நாங்கள் நிறுத்த வேண்டும் அல்லவா?
මේ රටේ හොරකම් නතර කරන ආණ්ඩුවක් ඕන නම්,
இந்த நாட்டில் திருட்டை வீண்விரயத்தை இல்லாதொழிக்கும் ஒரு நாடு வேண்டுமாயின்,
නාස්තියක් නතර කරන ආණ්ඩුවක් ඕන නම්,
வீண்விரயத்தை நிற்பாட்ட வேண்டுமாயின்,
ඒක තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம்.
ඒ වගේම
அதேபோல்
අපි දන්නවා පසුගිය යුද්ධ හේතු කොටගෙනත් ඒක ස්වාමියා අහිමි වුණු, දරුවෝ අහිමි වුණු පවුල් විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා.
எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் யுத்தத்தினை மையப்படுத்தி தனது கணவர்களை இழந்த குடும்பங்களும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் இந்த பிரதேசத்தில் அதிக அளவு காணப்படுகின்றன.
හරියමම වගාවක් නෑ ජීවත් වෙන්න එහෙම ජනතාවක් ජීවත් වෙනවා.
சரியான பயிர்ச்செய்கை இல்லை, பயிர்ச்செய்கை முறைமை இல்லை. அதனை அடிப்படையாக கொண்டு வாழ முடியாத தன்மை காணப்படுகின்றது.
ඒ නිසා අපි ජීවත් වෙන්න බැරි, බෙහෙත් ගන්න බැරි, ආහාර ගන්න බැරි, බෙහෙත් ගන්න බැරි, දරුවන්ට උගන්වන්න බැරි හැම පවුලකටම රුපියල් දහදාහක් අවම වශයෙන් මාසෙකට ගෙවන්න අපි වැඩ වැඩසටහනක් හදලා තියෙනවා.
ஆகவே வாழ்க்கை செலவினை கொண்டு செல்ல முடியாத, குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க முடியாத அவ்வாறான பொருளாதார பின்னடைவை முன் முகம் கொடுக்கும் குடும்பங்கள் அனைவற்றுக்கும் நாங்கள் குறைந்தளவு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவோம் என்று கூறிக்கொள்கின்றோம்.
ඉතා කෙටි කාලයක් ඇතුළත.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.